Welcome to Thigazhini YouTube channel.
ஒரு அழகான மாலை நேரத்தில் Thigazhini பறவைகள் பாடும் பசுமையான தோட்டத்திற்குள் நுழைந்தாள். அங்கே ஒரு சின்ன மாமரம் மெதுவாக அசைந்து கொண்டே அவளை அழைக்கும் மாதிரி தோன்றியது. திடீரென்று மாமரத்தின் தண்டில் கண்களும் சிரிக்கும் முகமும் தோன்றின.
Hello there, little one.
Thigazhini ஆச்சரியமாக பின்னோக்கி போனாள்.
Isn't this garden wonderful? Why?
அப்போது அந்த மரம், Thigazhini, எனக்கு ஒரு ஆசை இருக்கு என்று மெதுவாகச் சொன்னது.
I've always wished to grow tall and reach the sky. Will you help me?
நான் பெரிய மரமாக வளரணும், ஆனா மழை காற்றுக்கு நான் பயப்படுறேன் என்று மரம் கவலையாக பேசியது. Thigazhini அதை தழுவி, பயப்படாதே, நீ வலிமையானவன், நான் உன்னோடு இருக்கிறேனே என்று உற்சாகப்படுத்தினாள். அவள் சொற்கள் கேட்டவுடன் மரத்தில் புது பச்சை இலைகள் மின்னல் போல் முளைக்கத் தொடங்கின. ஒரு சின்ன மாங்காய் மெதுவாக கீழே விழுந்து திகழினியின் கைகளில் வந்து சேர்ந்தது. மரம் மகிழ்ச்சியாக அசைந்தது. மாமரம் பொன்னிற ஒளியில் பிரகாசித்தது. மாயத் துகள்கள் வானில் பறந்து திரிந்து விளையாடின. கையில் மாங்காயை பிடித்தபடி Thigazhini சந்தோஷமாக வீட்டிற்கு நடந்தாள். மாமரத்திற்கு ஒரு சிரிப்புடன் கையசைத்து விடை பெற்றாள். இதிலிருந்து என்ன தெரிகிறது? யாருக்கும் நாம் உதவி செய்ய இயலவில்லை என்றாலும் அவர்களுக்கு நான் இருக்கிறேன் என்ற ஒரு வார்த்தை சொன்னாலே போதும்.
Hi, one. Subscribe to this channel and like and share this video.